வந்து ராஜபக்சே சாமி கும்பிட்டுட்டு என்ன சொல்றாருன்னா, இது என் குலதெய்வம்னு சொல்றாரு. அதே போலதான் தமிழ் பேசும் தெலுங்கர்கள் அவர்களுடைய சாதி சமூக கூட்டத்திற்கு அழைக்கும் பொழுது கூட, நண்பர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் நண்பன் குரு முருகன். நிறைய நண்பர்கள் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, தம்பி இப்போல்லாம் யார் திராவிடர் அப்படின்ற வீடியோ நீ ஏன் போடலைன்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோ கொண்டு வந்திருக்கிறேன். அது என்ன விஷயம்னா, நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, திராவிடம் அப்படின்னு சொல்லும் பொழுது தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு பிறமொழி பேசுகிறவங்க தான் திராவிடர்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் சொன்னேன் அப்படிலாம் இல்லை, திராவிடர்கள் அப்படின்றவங்க ஒரு ஒரு இனக்குழு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ மேலே கோவப்பட்டாங்க. அப்போ நான் உங்களுக்காக ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு வீடியோ ஒன்று கொண்டு வந்திருக்கிறேன். அந்த வீடியோ என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். அது என்னென்னா,
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. Play Store and app ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
உங்களுடைய தம்பி நான் ஒரு தொழில் தொடங்கியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஒரு ஆப் ஒன்று ரெடி பண்ணியிருக்கிறேன். அந்த ஆப்போட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் போட்டு பின் பண்ணி விட்றேன். அந்த ஆப்பை நீங்கள் பதிவிறக்கம் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். உங்களுக்கு தேவையோ தேவையில்லையோ அதை நீங்கள் பதிவிறக்கம் செய்து உங்களுடைய ஃபோனில் வச்சுக்கோங்க. இது உங்களுடைய தம்பியினுடைய அன்பான வேண்டுகோள். சரி, நான் பார்த்த அந்த அஜி அதிர்ச்சிகரமான வீடியோ என்ன அப்படின்னா போட்டு விட்றேன் பாருங்க.
തൃശൂർ ജില്ല പാർമേൽപ്പടിന്നാണ് ശിവകാമി വെങ്കടേഷ്. പതിനാറ് എട്ട് ഇരുപത്തിനാല് മന തെലുങ്ക് സമുദായത്തിൻ മാനാട് മാനാട് പരിപാടി നമ്മളെല്ലാവരും കൂടി പങ്കെടുക്കുന്നുണ്ട്. നിങ്ങളെല്ലാവരും കൂടി പങ്കെടുക്കാൻ വേണ്ടി അഭ്യർത്ഥിക്കുന്നു.
எம் இனமே எழுந்து வா.
இதில் என்னப்பா அதிர்ச்சி இருக்குது, இது என்ன எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன் மோர் டைம் ரிப்பீட்டடாக அந்த வீடியோ போடணுங்க இருக்கிற ஆசை, அதனால் மறுபடியும் போட்டு விட்றேன். மறுபடியும் பாருங்கள்,
തൃശൂർ ജില്ല പാർമേൽപ്പടിന്നാണ് ശിവകാമി വെങ്കടേഷ്. പതിനാറ് എട്ട് ഇരുപത്തിനാല് മന തെലുങ്ക് സമുദായത്തിൻ മാനാട് മാനാട് പരിപാടി നമ്മളെല്ലാവരും കൂടി പങ്കെടുക്കുന്നുണ്ട്. നിങ്ങളെല്ലാവരും കൂടി പങ്കെടുക്കാൻ വേണ്ടി അഭ്യർത്ഥിക്കുന്നു.
எம் இனமே எழுந்து வா.
மீண்டும் மீண்டுமா மறுபடியும் புரியலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில பேருக்கு புரிஞ்சிருக்கும், புரிஞ்சவங்க புத்திசாலி, புரியாதவங்க தெரிஞ்சுக்கிடுங்க. விஷயம் என்னன்னா, அந்த அம்மா பேசுனது மலையாளம், இந்த ஐயா பேசுனது பின்னாடி பேசுனவர் பேசுனது தமிழ். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கூட்டத்துக்கு கூப்பிடுறாங்க. கூட்டத்தில் கலந்துக்கிறவங்க எல்லாரும் தெலுங்கு மொழி பேச போறவங்க. கூட்டத்தில் கலந்துக்கிறதுக்கு தெலுங்கு மொழி பேசக்கூடிய எனதருமை தெலுங்கு சொந்தங்களே வாருங்கள் என்று அவங்க மலையாளத்தில் பேசுறாங்க, இவங்க தமிழ்ல பேசுறாங்க. இருவரும் சேர்ந்து ஒரு கூட்டத்தை அழைக்கிறாங்க. அந்த கூட்டத்திற்கு பேரு இன ஒற்றுமை அப்படின்றாங்க. சமுதாய ரீதியான சாதிய ஒற்றுமை கூட்டத்தை கூப்பிடுறாங்க. எந்த ஒரு தவறும் இல்லை, சரிதான். எல்லா சாதி சமூகங்களுக்கும் தனக்கான இன உணர்வும் சாதி உணர்வும் இருக்க வேண்டும். அதை நான் வரவேற்கிறேன். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அவர்களை குறை சொல்வதோ, அவர்களை இகழ்ந்து பேசுவதோ, மட்டப்படுத்துவதோ, அவர்களுடைய தன்மையை குறைத்து மதிப்பிடுவதோ என்னுடைய நோக்கம் அல்ல. நான் சொல்ல வந்த விஷயமே வேற. என்ன விஷயம் தம்பி அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு தமிழ் பேசும் தெலுங்கர்கள் பல பேர் தங்களை திராவிடர்கள் என்று அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல கேரளாவிலும் மலையாளம் பேசிக்கொண்டு தங்களை தெலு சாரி வீட்டில் தெலுங்கு பேசிக்கொண்டு வெளியில் மலையாளம் பேசிக்கொண்டு தங்களை மலையாளி என்று சொல்லிக் கொள்கிறார்கள். இவர்கள்தான் இந்த நம்ம நாட்டில் நடக்கக்கூடிய அரசியல் குழப்பங்களுக்கான காரணம். என்னங்க இது ஒரு குழப்பம்னு எப்படிங்க சொல்றீங்க தம்பி அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெளியில மலையாளம் பேசுறாங்க, வீட்டுக்குள்ள தெலுங்கு பேசுறாங்க. அப்ப நமக்கான அரசியலை கட்டமைக்க வேண்டும் என்ற முயற்சியோட அந்த மாநிலத்தின் அரசியல்ல இலைமுறை காய்முறையா மறைமுகமா தலையீடு செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத யூகி யூகிக்க தெரியலன்னா நீங்கள்லாம் என்ன அரசியல் பழகுறீங்க அப்படின்னு நான் உங்கள்கிட்ட கேட்டு விரும்புகிறேன். அதே போலதான் தமிழ் பேசும் தெலுங்கர்கள் அவர்களுடைய சாதி சமூக கூட்டத்திற்கு அழைக்கும் பொழுது கூட தமிழில் தான் அழைத்தார். அவருடைய தாய்மொழியாம் தெலுங்கில் அழைக்கவில்லை. மஞ்சத்துண்டு போட்டுக்கிட்டு மாமனிதர் அவர் தமிழில் தான் பேசி அழைத்தார். இந்த மஞ்சத்துண்டு அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு பின்னால் உங்களுக்கு ஒரு பெரிய மனிதருடைய முகம் ஞாபகத்துக்கு வரும். அதற்கு நான் பொறுப்பு இல்லை, அவரும் இந்த சாதி தான் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா அது ஒன்றும் தப்பு இல்லைன்னு நான் சொல்கிறேன். அப்போது சுதந்திர போராட்ட தியாகிகள் அப்படின்னு தேடி வரும் பொழுது ஒருத்தரை சொல்கிறாங்க, அவருடைய விழா நிகழ் நடக்கிற இடத்துக்கு போகும்போது மஞ்சள் துண்டே போட்டுக்கிறாங்க. எங்கேயும் அடிக்குது இல்லை, கனெக்டிங் the dots. இந்த மஞ்சள் துண்டை போட்ட இடத்தையே எங்களுடைய சொந்த பூர்வீக இடம்னு சொல்லிட்டு இலங்கையில் பல பேரை கொன்ன ராஜபக்சே த இந்தியாவில் இருக்கிற, அதுவும் ஆந்திராவில் இருக்கிற திருப்பதி கோயிலுக்கு வரான். இப்போ வந்து ராஜபக்சே சாமி கும்பிட்டுட்டு என்ன சொல்றாருன்னா, இது என் குலதெய்வம்னு சொல்றாரு. அப்போ எப்படி எங்கேயும் இடிக்குதுல உங்களுக்கு கணக்கு, Connecting the dots. Rajapaksa Tirupati வர்றதும், இந்த கோவிலை கும்பிட்டுட்டு என்னுடைய இஷ்ட தெய்வம் என்னுடைய குல தெய்வம்னு பெருமாளை பார்த்து சொல்றதும், திருப்பதி வெங்கடாசலபதியை பார்த்து சொல்றதும், ராஜபக்சேவை சிவப்பு கம்பள விரு வரவேற்பு விரிச்சு அந்த மொழி பேசுகிற மக்கள் வரவேற்கிறதும், தமிழகத்தில் இருக்கிற ஒரு மீசக்கார மனிதர், மாபெரும் மனிதர் காமாட்சி நாயுடு அவர்கள், கண்ணு ராஜபக்சேயும் ஒரு விதத்தில் எங்கள் சொந்தக்காரன் தான் கண்ணு, அவரும் நாயக்கக்காரர் தான் கண்ணு அப்படின்னு சொல்றதற்கும் இலங்கையில் பல பேர் கொல்லப்பட்டதற்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குதா? கண்டிப நாயக்க பரம்பரையா, பண்டார நாயக்க ஸ்ரீநாயக்கவா, விஜயநகர பேரரசா அப்படின்னு நீங்க நினைத்தால் அதற்கு நான் பொறுப்பில்லை. ஆனால் நினைப்பதற்கு உங்களுக்கு உரிமை உண்டு அப்படின்றத தான் தமிழ் நினைவுபடுத்த விரும்புகிறேன். நான் இப்படித்தான் அப்படின்னு தெளிவுபடுத்துறேன், உங்களை குழப்பி விடுறேன், அவ்வளோதான் விஷயம். நீங்க யோசிங்கன்னு சொல்ல வர்றேன். ஏங்க, மதுரையை ஆண்ட மாமன்னன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் பாண்டிய அரசவையில் பாண்டிய மன்னனை அடித்த செருப்பை பத்திரமா வச்சு பாதுகாத்து உங்கள் தாத்தாவை இப்படித்தான் செருப்பால் அடிச்சோம்னு சொல்லி வச்சுருக்காங்க. அதை கும்பிட்றாங்க, எங்கள் தாத்தாவின் செருப்புன்னு. ஆமாங்க, அது நல்லா தாங்க இருக்குது, வரலாற்று சின்னம்ங்கன்னு இங்கே இருக்கிற பாண்டிய பெருமக்களில் பல பேர் மண்டையை ஆடிக்கிட்டு வந்து சிரிச்சுட்டு வந்துடுறேன். அப்படின்னா நமக்கு எந்த அளவிற்கு வரலாற்று புரிதலும் அரசியல் தெளிவும் இல்லாமல் இருக்கிறோம் அப்படின்றத வச்சுதான் இங்கே அரசியல் நகருது. அதான் சொன்னனே, அந்த அம்மினி மலையாளத்தில் பேசுகிறாங்க, கேரளாவிலும் ஊடுருவுறாங்க. தன்னுடைய சொந்த மொழி கூட்டத்தை ஆதரித்து நம்மளாம் ஒன்று கூடும்னு சொல்கிறாங்க. நல்லா தான் இருக்குது, கேட்க நல்லா இருக்குது. இதையே ஒருவேளை தமிழர்கள் வாங்க நாடார்கள்லாம் ஒன்று கூடும்னு சொன்னால் என்னங்க சாதிய மாநாடு போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க. கருப்பு சட்டை படை வீரர்கள், கருப்பு சங்கிகள், வாங்க தேவரெல்லாம் ஒன்று கூடும்னு சொன்னால் வந்துடுவாங்க. வாங்க கவுண்டர்லாம் ஒன்று கூடும்னு சொன்னால் ஆதிக்க சாதிங்க இவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேருந்து நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அவர்களுக்கு ஏற்றார் போல இங்கு ஒரு அரசியலை நகர்த்துகிறார்கள். அந்த அரசியலே சரி என்று நம்மை நம்ப வைக்கிறார்கள். நாமும் நம்புகிறோம். அந்த அரசியல் தான் சரி என்று நம்ப வைக்கப்படுவதற்காகவே நம்மளிடத்துல தொடர்ந்து சாராயத்தை ஊற்றி கொடுக்குறாங்க. கள் போதைப் பொருள் என்று சொல்லி தடை செய்த இந்த அரசாங்கம் சாராயத்தை தேவ அமிர்தம்னு சொல்லிட்டு கடை திறந்து விற்குது. கடை திறந்து விற்றுது, கவர்மெண்ட்டே விற்றுச்சு, கவர்மெண்ட் லைசன்ஸோட விற்றுது. அதை நீங்கள் தனியாக வாங்கி விற்றீங்க அப்படின்னா அதை கைது பண்ணுறது தனி காவல்துறையும் வச்சிருக்குது. அப்போது கவர்மெண்ட்டே விற்குது, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸை போட்டு விற்குதுன்னா அது நோக்கம் என்ன? உங்களை குடிகாரன் ஆக்கணுங்கிறதானே. உங்களை குடிகாரன் நோக்கம் நோக்கம் இல்லைங்க. உழைக்கிற மக்களுக்கு வழி போக வழி தெரியாமல் இருக்குது நான் கொடுக்குறேங்க அப்படின்னு சொன்னால் கல் திறந்து விட்டுருக்கலாம்ல. பக்கத்தில் இருக்கிற கேரளாவில் கல் இருக்குது, கல் இருக்குது, ஆந்திராவில் கல் இருக்குது, தெலுங்கானாவில் கல் இருக்குது. ஏன் தமிழகத்தில் மட்டும் கல் இல்லை? அந்த கல்லை உற்பத்தி பண்ணுற குறிப்பிட்ட சாதி சமுதாயம் எது? எந்த சமுதாயத்திற்கான தொழிலை அழிக்கிறாங்க? அந்த சமுதாயத்தின் மீது இவங்களுக்கு ஏன் இந்த வன்மம்? தேடி பின்னாடி போயிட்டு வச்சுக்கோங்களேன், கனெக்டிங் the dots ஒரு இடத்துல வந்து நிற்கும். பாண்டியர் வெர்சஸ் விஜயநகரம்னு வந்து நிற்கும். இப்போ முன்ன இருந்தே அடிச்சுட்டு வராங்க, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அடிச்சுட்டு வராங்க, அதிகாரத்தை கழிச்சு அடிச்சுட்டு வராங்க. நம்ம சண்டை போட்டுக்கிறதுக்கு அக்கா மாலா கப்சி மாலான்னு வடிவேல் காமெடியில் சொல்கிறது போல் நம்மளுக்கு நெப்போலியனா அதுவா இதுவான்னு பிராண்டை ஊற்றி எம்டி எம்சி டாவலர்ஸ்லாம் ஊற்றி விட்றாங்க. நம்ம குடிச்சிட்டு மல்லாந்து படுத்துடுறோம். சுய சிந்தனையும் சுய அறிவும் இல்லாமல் நாம் வாழ்கிற வரைக்கும் யார் திராவிடர்கள் அப்படின்ற தேடுற முயற்சி நமக்கு இல்லாத வரைக்கும் நம்மை அவர்கள் ஆட்சி செய்வார்கள். நாம் அவர்களுக்கு ஆட்சியின் கீழே அடிமைகளாக இருப்போம். இப்போ திராவிடர்கள் தங்களை தாங்கள் தான் திராவிடர்கள் என்று வெளிப்படையாக சொல்ல சொல்கிற அளவிற்கான காலம் வந்துட்டுது. வெகு விரைவில் அந்த காலம் வந்துடும். ரொம்ப தூரத்துக்கு போக வேண்டாம், ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்குள்ளார ஆமையா நாங்கள் தான் திராவிடர்கள். இப்போ என்ன நாங்கள் இப்படித்தான், நாங்கள் வேற மொழி தான் பேசுகிறோம், வீட்டில் வெளியே வேற மொழி தான் பேசுகிறோம், உங்களை ஆட்சி தான் பண்ணுறோம், அரசு பதவிகளில் பல இடத்துல நாங்கள் தான் இருக்கிறோம், உங்களால் என்ன பிடுங்க முடியும் அப்படின்னு கேட்கிற மேடை போட்டு பேசுகிற காலம் உருவாகிறதுக்கு ரொம்ப பக்கத்தில் தான் இருக்கு, ரொம்ப தூரத்தில் இல்லை. எவ்வளோ நாளில் உருவாகுங்க அது தம்பி, அப்படி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் தமிழர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி எழுந்து மேலே வருகிறது. இதற்கான வாக்கு சதவீதம் கூட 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 யார் திராவிடர்கள் என்றது பட்டவர்த்தனமா வெளியில மேடை போட்டு பேச ஆரம்பித்து விடுவார்கள். அதற்கு பிறகா நமக்கு தெளிவு கிடைச்சிரும். தமிழ்நாட்டில் இருந்து கொண்டே யார் தமிழர், யார் யாரெல்லாம் தமிழர்னு கேட்பாங்கல்ல, அவங்க யாரு, எந்த ஊர், இதெல்லாம் தெரிஞ்சிடும். அதனால இனி யார் திராவிடர்ன்ற தேடுற முயற்சி நீங்கள் எடுக்கணும். இது வரைக்கும் யார் தமிழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேடி தெளிவாக ரெக்கார்ட்ஸ் வச்சுருக்காங்க. எந்தெந்த சாதி சமூகத்திற்கெல்லாம் தமிழர்கள், அவர்களுக்கான இயல்பான குணம் எது, அவர்களை எப்படி ஏமாற்றலாம், எந்த சாதி சமூகத்திற்கு எவ்வளவு சீட்டு ஒதுக்கினால் போதுமானது, எந்த சாதி சமூகத்திற்கு எது வீக்னஸ், எந்த தலைவர்களுடைய புகழை பாடினா மயங்கி கீழே விழுந்து ஒரு சீட்டுக்கு நம்ம காலில் பிச்சை எடுத்து கிடப்பாங்கிறதெல்லாம் அன்பார்ந்த திராவிட பெருமக்கள் தெளிவாக தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஆனால் தமிழ் சமுதாயத்தை சார்ந்த நமக்கு அது தெரியாது. நமக்கு தெரியாது. தெரிஞ்சுக்குவோம், இனிமே புரிஞ்சுக்குவோம். யார் திராவிடன்றதை தொடர்ந்து நாம் தேடுவோம், தேடிய பதில்களை பரப்புவோம். தமிழ் பேசும் பிற மொழியாளர்களே, உங்களை எதிர்க்கிறதோ, உங்களை வசைபாடுறதோ, உங்களை நக்கல் பண்ணுறதோ, உங்களை கிண்டல் பண்ணுறதோ எங்களோட நோக்கம் இல்லை. உங்களை பகச்சிக்கிறதும் எங்கள் நோக்கம் இல்லை. உங்கள்கிட்ட நான் ஒரே ஒரு விஷயம் தான் கேட்க விரும்புகிறோம். என்ன அப்படின்னா, நாட்டில் பாதி நீங்கள் தான் இருக்கிறது போல் உங்களுக்கு புரிஞ்சு அப்படி நினச்சிக்கிட்டீங்க, அப்படிதான் உண்மை என்று நினைத்தாலும், அதுவும் உண்மையாக கூட இருந்தாலும், குறைந்தபட்சம் தமிழ் பேசும் தமிழர்களுக்கு, மறுபடியும் சொல்கிறேன், தமிழ் பேசும் தமிழர்களுக்கு, ஏன்னா தமிழ் பேசும் பிறமொழியாளர்கள்னு ஒருத்தர் இருக்கும்போது தமிழ் பேசும் தமிழன் ஒருத்தர் இருந்தாலும் இல்லையா, தமிழ் பேசும் தமிழனுக்கு குறைந்தபட்சம் தமிழகத்தினுடைய அரசு வேலைவாய்ப்புகளில் ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடாவது கொடுங்க. அனைத்து சாதிக்கும் சேர்த்து ஒரு இருபத்தஞ்சு சதவீதமாக கொடுத்துட்டு மீதி எழுபத்தஞ்சு நீங்கள் வச்சுக்கிடுங்க. சொல்கிறேன், தமிழ் பேசும் தமிழர்களுக்கு, ஏன்னா தமிழ் பேசும் பிறமொழியாளர்கள்னு ஒருத்தர் இருக்கும்போது தமிழ் பேசும் தமிழன் ஒருத்தர் இருந்தாலும் இல்லையா, தமிழ் பேசும் தமிழனுக்கு குறைந்தபட்சம் தமிழகத்தினுடைய அரசு வேலைவாய்ப்புகளில் ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடாவது கொடுங்க. அனைத்து சாதிக்கும் சேர்த்து ஒரு இருபத்தஞ்சு சதவீதமாக கொடுத்துட்டு மீதி எழுபத்தஞ்சு நீங்கள் வச்சுக்கிடுங்க. நயவஞ்சகமும் துரோகமும் பண்ணாதீங்க, மொத்தத்தையும் நீங்கள் வச்சுக்கோங்க, உங்களுக்கு நான் அடிமை ஓப்பனாக இருந்துக்கிறோம். ஆனால் நாங்களும் தமிழர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்தாதீங்க. அப்படி ஏமாத்துற என்ன ஆகுதுன்னா, நீங்கள் ஒரு பக்கம் வேறு மொழி குடும்பத்தில் பிறந்திருக்கிறீங்க, இன்னொரு மொழி குடும்பத்துக்கு சொந்தக்காரன்னு சொல்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பிறப்பை நீங்கள் சந்தேகப்படுவது போல் ஆயிடுது. அதனால் தயவு செஞ்சு அந்த தவறை பண்ணாதீங்க. தமிழ் பேசும் தமிழனுக்கு தமிழ்நாட்டில் இருபத்தஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடாவது கொடுங்க.
அப்படின்ற அன்பான திராவிட பெருமக்கள்கிட்ட கேட்கறதுக்கு, அந்த கருத்தை சொல்கிறதுக்காவது எங்களுக்கு சுதந்திரம் இருக்குதா அப்படின்ற விஷயத்தோட இந்த பதிவை முடிவு செய்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே சொன்னது போல் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் இருக்குது, கமெண்ட்லேயே லிங்க் இருக்குது, அதே லிங்க்கு போகிறீங்க, டவுன்லோட் பண்ணுறீங்க. என் மேலே கோபம் கொண்ட அன்பான திராவிட பெருமக்களே, கோபத்தை நிறைவேற்றிடுங்க. நம்ம தம்பி நமக்காக ஏதோ பேசுகிறான், யார் திராவிடன்னு கண்டுபிடிச்சி நமக்கு உண்மையை சொல்கிறேன், அதுக்காவது உனக்கு டவுன்லோட் பண்ணுவோமியான்னு டவுன்லோட் பண்ணி விடுங்க. இவ்வளவு கேட்டப்புறம் பண்ணலைன்னா பார்த்தீங்களா, நானும் திராவிடனா இருந்தால் பண்ணியிருப்பீங்க. சரி, தமிழனா இருக்கல ஹெல்ப் பண்ண மாட்டீங்க, பார்க்குறேங்க. நன்றி.